அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال نبينا محمد صلى الله عليه وسلم كل سبب ونسب وسحر ينقطع يوم القيامة إلا سببي ونسبي وسحري. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய புனிதமான இந்த விழாவின் தலைவர் ஹஜரத் மௌலானா ஷேக் மசூத் மௌலானா மிஸ்பாஹி ஹஜரத் பெருந்தகை அவர்களை, எனக்கு முன்னால் உரையாற்றிய சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, இங்கே நிகழ்த்தப்படுகின்ற உரைத்தினை செவியுற்று அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்று பெருவிருப்பத்தோடு குவிந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் ராஜா இனிய ரோஜா அஜ்மீர் காஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரதியுல்லாஹு தஆலா மற்றும் கடையநல்லூர் ஷெரீஃபினுடைய ஷேகுனா அஷேக் மௌலானா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோர்களுடைய நினைவு பெருவிழாவை முன்னிட்டு நாம் அவர்களை நோக்கி வந்திருக்கிறோம். வலிமானிகளை நோக்கி பயணப்படுவது யதார்த்தத்தில் இறைவனை நோக்கி பயணப்படுவதே ஆகும். ஏனென்றால் அதற்கு தன்னறி வள்ளல் தியாக செம்மல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தேக்குமர திரையகத்தை தீச்சுரையாக்கி அவர்களை தாக்கி துன்யாவை விட்டு தூக்க வேண்டும் என்று கொடியவன் நம்ரூது முயற்சித்து அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த நெருப்பு குண்டத்தை அல்லாஹ் சோலைவனமாக ஆக்கி பின்னர் அந்த நாட்டை விட்டு பைத்துல் முகத்தஸை நோக்கி புறப்பட்டார்கள். அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இன்னி தாஹிபுன் இலா ரப்பி செஹதி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யாசீனுக்கு அடுத்த சூரா சூரத்து சாப்பாத்துல இந்த ஆயத்து வருது. இன்னி தாஹிபுன் இலா ரப்பி செஹதி, நான் என்னுடைய இறைவனை நோக்கி செல்கிறேன் என்றார்கள். எங்க? பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் என்பது காபாவுக்கு அடுத்து கட்டப்பட்ட ஒரு புனிதமான ஊர். அதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் புனர் நிர்மாணம் செய்து பெரிதாக கட்டினார்கள். அது வேறு விஷயம். அப்ப சுலைமான் நபிக்கு முன்னரே வாழ்ந்த ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை நோக்கி போகும்போது நான் அல்லாஹ்வை நோக்கி போறேன் என்று சொன்னார்கள். அந்த பைத்துல் முகத்தஸ் அதற்கு முன்னரும் பல நபிமார்களும் பிற்காலம் வரை லட்சக்கணக்கான நபிமார்களும் அங்கே அடக்கம் பெற்று பெறப்போகின்ற ஒரு புனிதமான இடம். அப்ப நல்லோர்களை நோக்கி பயணப்படுவது இறைவனை நோக்கி பயணப்படுவது என்ற கருத்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு குர்ஆனிலே சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ் எங்க பைத்துல் முகத்தஸியா இருக்கான். இன்னி தாயிபுன் இலா ரப்பி சயஹதீன், என்னுடைய ரப்பை நோக்கி போகிறேன் என்று சொன்னார்களே. அப்ப நல்லோர்கள், நபிமார்கள், சாலிஹீன்களை நோக்கி பயணப்படுவது உண்மையில் நாம் இறைவனை நோக்கி பயணப்படுவது என்பதையே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலே ஒன்று ஆயத்து அல்லாஹ் சொல்கிறான், அலா இன் அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவுலியாக்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அவுலியாக்கள்னா யாரு தெரியுமா? அல்லதீன ஆமனு வக்கானு யத்தகூன், அவர்கள் ஈமானிலே ஸ்திரத்தன்மையோடு இருப்பார்கள். ஒக்கானு யத்தகூன், எப்போதும் அவர்கள் தக்வாவுடைய வாழ்க்கையை, இரையச்ச வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்கிறான். ஒக்கானு யத்தகூன் என்றால் அரபி நஹு சட்டப்படி இதை மாதி இஸ்திம்ராரி என்று சொல்வார்கள். எப்போதும் தக்வாவோடு வாழ்வது. இப்ப நாமெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுறோம், ஆனா மனிதர்கள் யாரும் பார்க்கலைன்னா என்ன செய்வோம்? தப்பு பண்ணிடுவோம். அப்போ ஆள்கள் பார்த்தால் ஒரு மாதிரி, பார்க்காட்டால் ஒரு மாதிரி என்று பலர் நடப்பதுண்டு. ஆனால் அவுலியாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது ஒக்கானோ எத்தகோன், எப்போதுமே நிரந்தரமாக அல்லாஹுவை தக்குவாவுடன் அஞ்சி பேணிக்கையோடு நடப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த தக்குவாங்கிறது அஞ்சு வகையான தக்குவா இருக்குது. ஒன்று, குப்புரு சிறுக்கை விட்டு தவறு நடப்பது, இது முதல் தக்குவா, இது நம்ம எல்லோருக்கும் இருக்குது. ரெண்டாவது தக்குவா என்ன? ஹராமை விட்டு தவறு நடப்பது, இது சிலருக்கு உண்டு, சிலருக்கு இல்லை. மூணாவது தக்குவா, எந்த பொருள் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதோ, இது ஹலாலா ஹராமான்னு சந்தேகம் ஏற்பட்டா அதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது மூணாவது தக்குவா. நாலாவது தக்குவா என்ன? தீய கொள்கைகள், தீய கொள்கை உடைய இது போன்ற கெட்ட கொள்கை உடையவர்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது நாலாவது தக்குவா. அஞ்சாவது தக்குவா ரொம்ப கஷ்டமானது. இறைவனை விட்டு மறக்கடிக்கக்கூடிய எல்லா பொருளையும் விட்டு தவிர்ந்திருப்பது. இது சாதாரண விஷயம் அல்ல. இது அவுலியாக்கள் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. எந்தெந்த பொருட்கள் நம்மை இறைவனுடைய நினைவை விட்டு மறக்கடிக்குமோ அந்த பொருட்களை எல்லாம் துச்சமாக மதித்து தூக்கி எறிவது, இது தக்குவாவுடைய உச்சகட்டம். இதுல நாலாவது சொன்ன தக்குவா இருக்கிறது, தீயோர்கள் ஈமானையும் இஸ்லாத்தையும் கெடுக்கக்கூடிய குழப்பவாதிகளுடைய தொடர்பை விட்டு மனிதன் தன்னை தற்காத்து பேணிக்கையோடு நடக்க வேண்டும். அதில் பெருந்தகை அவர்கள் சொன்னதைப் போல எங்கு திரும்பினாலும் இப்போது கொள்கை கட்ட கூட்டங்கள், முஸ்லிம் கூட்டத்தை கூறு போடுகின்ற குப்பைகள் தான் இன்று உலகமெங்கும் இருக்கிறார்கள். சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது, அல்லாஹ் சூரத்தில், அதாவது உலகண்ணனா என்ற சூரத்தில் அண்ணாமனுடைய கடைசியிலே சொல்லி காட்டுகிறார். எவர்கள் முஸ்லிம்களை பிரித்து பல்வேறு துண்டங்களாக, ஒகானு ஷியா லஸ்ஸமென்னும் ஃபீஷை இன்னல்லதீன தபர்ரகோ ஒகானு ஷியா லஸ்ஸமென்னும் ஃபீஷை, யார் முஸ்லிம்களை துண்டாடி பல பிரிவினர்களாக ஆகி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்களோ அவர்களோடு நீங்கள் சேராதீர்கள். லஸ்தமென்னும் ஃபீஷை, எந்த விஷயத்திலும் அவர்களோடு நீங்கள் சேரக்கூடாது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்ட எந்த கூட்டத்திலும் நாம் இணையக்கூடாது. எந்த விஷயத்திலும் அவர்களோடு சேராதீர்கள் என்றால் அவர்களுடைய நல்லது விஷயத்திலும் கெட்ட விஷயத்திலும் வாழ்விலும் ஹயாத்திலும் மௌத்திலும் மரணத்திலும் எந்த வகையிலும் அவர்களோடு சேராதீர்கள் என்று அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லித்து விட்டான். இப்போ சுன்னத்துல் ஜமாத்தில் மாத்திரம்தான் அவுலியாக்கள் இருக்கிறார்கள். உருதுவில சொல்வார்கள், ஜிஸ் தீன் மே வலி ஹே வஹி பர்ஹக் ஹே. எந்த மார்க்கத்தில் அவுலியாக்கள் இருக்கிறார்களோ அதுதான் சத்தியமானது. ஜோ மில்லத் மே விலாயத் நகி ஹே ஓ பாதுர் ஹே. எந்த கூட்டத்தில் அவுலியாக்கள் இல்லையோ அது அசத்தியமானது, தவறான கொள்கை. இன்னைக்கு நாம அஜ்மீர் ஹாஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் கடையனூர் ஷேഖனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்களை பற்றி பேசுகிறோம். இவர்களெல்லாம் யார்? எல்லோரும் சுன்னத்துல் ஜமாத் தான். ஹாஜா அஜ்மீர் நாயகம் கௌசுல் ஆலம் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி, நாகூர் எஜமான் ஷாகுல் ஹமீத் பாதுஷா ரதியல்லாஹு அன்ஹு, மேலப்பாட்டியம் பசீர் அப்பா ரதியல்லாஹு அன்ஹு, காட்டாறு வெள்ளம்பாயும் கோட்டாறு பெருநகரிலே அடங்கியிருக்கிற பாட்டாறு நாயகம் ஞானியாரப்பா ரதியல்லாஹு அன்ஹு, இவங்க எல்லாம் சுன்னத்துல் ஜமாத் தான். அப்ப சுன்னத்துல் ஜமாத்துல தான் அவுலியாக்கள் இருக்கிறார்கள். சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கத்தில் யார் இருக்கிறார்கள்? குழப்பவாதிகள் தான் இருக்கிறார்கள். ஈமானுக்கு விரோதமான குழப்பவாதிகள். किसी को दूर से बुकाना, तसव्वुर रखना, हार डालना, ये सब शिर्क और कुफ्र की बातों की बयान அப்படின்னு பெஹிஷ்தி ஜேவர்ல அஷரப் அலி தானவி ஒரு வஹாபி எழுதி வச்சிருக்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்? பூமாலை போடுவது, போட்டோ வைப்பது, தூரத்தில் இருக்கும் ஷேகை அழைப்பது, இது எல்லாமே குபுரு ஷிர்கு. இப்ப பாருங்க, ஹதரத் மௌலானா பூமாலை போட்டிருந்தாங்க. இந்த பூமாலையை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹதீஸ் நினைவு வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு விஷயங்களை இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்கிறார்கள். பெரும்பாலான ஆளுங்கள் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போனேன், விட்டு ரெண்டு விஷயத்தை போனேன் ரசூல்லா சொன்னதா சொல்லுவாங்க. மொத்தம் நாலு விஷயத்தை ரசூல்லா விட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஒன்று திருக்குரான், மற்றொன்று ஹதீஸ், மூணாவது ரசூல்லாவுடைய குடும்பத்தார்கள், நாலாவது சிகப்பு ரோஜா. ரசூல்லா சொன்னாங்க, நம்ம ரஜாக்கு மினல் மேராஜி சக்கத்து இறக்கி அலைல் ஆரதி, நான் மேராஜிலிருந்து திரும்ப வரும்போது என்னுடைய வியர்வை துளி தரையில பட்டது. நபத்தல் வர்துல் அஹமர், அந்த வேர்வையிலிருந்து தான் சிகப்பு ரோஜா முளைத்தது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒமன் அராத அன் யஷும்ம ராரிஹதி ஃபல் யஷும்மல் வர்தல் அஹ்மர, என்னுடைய வாடையை எவர் நுகர வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் சிகப்பு ரோஜாவை நுகர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய கண்களை விட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக மறைந்து வாழ்ந்தாலும் அவர்கள் தந்த குர்ஆன் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது, அவர்களுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விட்டு சென்ற அந்த சிகப்பு ரோஜா அவர்களுடைய உடலில் கமழ்ந்து அருமையான நறுமணத்தை வீசி கொண்டிருக்கிறது. அந்த ரோஜா மாலையைத்தான் நம்முடைய தலைவர் அளவுக்கு போட்டோம். இது அஷ்ரப் அலி தாழ்வி சொல்றாரு, குஃபுரு ஷிர்க்குன்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறார். இது எப்படி குஃபுராகும் ஷிர்காகும்? எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாடை அல்லவா அதில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள். இப்ப நம்ம யாரை பத்தி பேசுறோம்? ஹதரத்து கடையனுடைய ஷேഖனா பத்தி பேசுறோம், அஜ்மீர் காஜா நாயகத்தை பத்தி பேசுறோம். இவங்க எல்லாமே ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தார்கள். இன்னி தரத்து பீக்குமா இன் அகலத்தும் லன் ததில்லு, நான் என்னுடைய குடும்பத்தார்களை விட்டு செல்கிறேன், நீங்கள் அவர்களை பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் ஒரு நாளும் நன் ததில்லோ வழிகட்டு போக மாட்டீர்கள். நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும், மருத்துவாக போகும்போது ஈமானம் விட்டுருவோமோ போயிடுவோமோ, ச நமக்கு சாதத்து கிடைக்குமோ இல்லையோன்னு. ரசூலுல்லாஹ் அதுக்கு வழி சொல்றாங்க, என் குடும்பத்தார்களை நீ பற்றி பிடித்துக்கொள், அவர்களுக்கு உரிய மரியாதை செய், இப்படி எல்லாம் செய்தால் லன் ததில்லோ, ஒரு நாளும் நிச்சயமாக நீங்கள் வழி தவறி போக மாட்டீர்கள், ஈமானோடு தான் இந்த உலகத்தை விட்டு மௌத்தா போவீங்கன்னு சொல்றான். அது என்னது? கிதாபி வைத்திரத்தி, என்னுடைய குர்ஆன் என்னுடைய குடும்பத்தார்கள் என்றார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், குல்லு சபபி குல்லு சபபின் வ நசபின் வ சிஹரின் என் கத்தை யௌமல் கியாமத்தி, காரணத்தும் காரணத்துடன் கூடிய தொடர்பு, உறவு முறை கொண்ட தொடர்பு, சம்பந்தம் கொண்ட தொடர்பு, இது எல்லாமே கியாம நாள்ல எந்த பயனையும் தராது. இல்லா சபபி வ நசபி வ சிஹ்ரி, என்னுடைய காரணத்துடன் கூடிய தொடர்பு, என்னுடைய குடும்பம் என்ற தொடர்பு, என்னுடைய சம்பந்தம் என்ற தொடர்பு, இவைகளுக்குத்தான் கியாம நாளிலே மதிப்பு என்றார்கள் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நசபி, என்னுடைய நசபி என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா அது அவர்களுடைய புனிதமான குடும்பத்தார்கள், வாழை அடி வாழை அடியாக அவர்களுடைய குடும்ப வரிசையில் வரக்கூடிய அந்த நசபு பாரம்பரியம் பரம்பரை, அதைத்தான் ஹதரத் மௌலானா ஷேக் மசூத் மௌலானா அந்த பரம்பரையிலே வந்தவர்கள். நாமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்கின்ற நாமெல்லாம் குல்லு சபபியில ரசூலுல்லாஹுடைய காரண தொடர்பை கொண்ட குடும்பத்தார்கள்.
என்ன காரணம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால தான் அல்லாஹ் சொன்னா வாஸ்வாஜு உம்மஹாத்துஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் மூமின்களுக்கு தாய்மார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப அவங்கெல்லாம் தாய்மார்கள்னா ரசூலுல்லாஹ் நமக்கு தந்தை தானே. அப்ப நாமெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள் தான். ஆனா ஒரிஜினல் பாரம்பரிய அந்த நசபிலே வந்த பிள்ளைகளா என்றால் இல்லை, நாம ஈமானிலே வந்த பிள்ளைகள். ஹதரத் மௌலானா ஈமானிலும் வந்த பிள்ளைகள், குடும்ப பாரம்பரியத்திலும் வந்த பிள்ளைகள், ரெண்டு தொடர்பு அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் மனமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த மனம் நிறைந்த புனித மேடையில நாம் மாலையை போடுறோம். ஆனா அஷ்ரப் அலி தானவி இது கூடாது அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த குழப்பவாதிகள் இது மாத்திரமா சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவன் ஜியாரத்து செய்வதற்கென்று மதீனாவுக்கு போறானோ அது ஷிர்க்குன்னு சொன்னான் இப்னு தைமியா. அந்த கொள்கையை இப்னு வஹாப் அப்துல் வஹாப் சொன்னான். அதே கொள்கை இன்னமும் வஹாபிகள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். சில வஹாபிகள் சொல்றாங்க, இந்த காலத்துல நாங்க மக்காவுக்கு போனோம், மதீனாவுக்கு போனோம், மதீனாவுல போய் மஸ்ஜிது நபவியில ரெண்டு ரக்கா தொழுதோம், ஆனா ஜியாரத்துக்கு போகல, ரசூலுல்லாஹ் ஜியாரத் பண்ண அப்படின்னு அவங்க பெருமையா சொல்லி காட்டுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன்சார கபரி வஜபத்துலகு ஷபாத்தி, நான் வஃபாத்தான பிறகு என்னுடைய கபரை மண்ணறையை எவர் ஜியாரத் செய்கிறாரோ அவருக்கு மக்கள் தண்ணீர் தண்ணீர் என்று கண்ணீர் ஒலிக்கின்ற கியாம நாளிலே என்னுடைய ஷபாத்து பலன் அளிக்கும் என்றார்கள். அப்ப இந்த வஹாபி பயிர் ஜியாரத்து பண்ணாம வந்தா அவனுக்கு ஷபாத்து கிடைக்காதுன்னு அர்த்தம். இன்னொரு ஹதீத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன்சால கபரி பாத மமாத்தி பக்க அன்னமா ஜாரணி பி ஹயாத்தி, என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு எவர் என்னுடைய கபரை தியானம் செய்கிறாரோ அவர் ஹயாத்திலே என்னை நேருக்கு நேராக சந்தித்தவரை போலவே ஆவார் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாமெல்லாம் மதீனாவுக்கு போனா என்ன செய்யறோம்? ரசூலுல்லாவை ஜியாரத் செய்றோம். அப்ப ரசூலுல்லாவை நேரடியா ஜியாரத் செய்த மாதிரி தான். அப்ப ரசூலுல்லாவுடைய ஷபாத்து நாம் எல்லோருக்குமே கிடைக்கும். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பாரம்பரியத்தில் வந்த அஜ்மீர் காஜா நாயகம், கௌசுல் ஆதம், கடையனு ஷேகனா ரதியல்லாஹு அன்ஹும் போன்ற இந்த நபர்களுடைய புனித மன்னரையை நாம் ஜியாரத் செய்வது உண்மையில் அந்த மன்னரைக்கு உள்ளே இருக்கின்ற அவுலியாக்களை ஜியாரத் செய்வதே கருத்தாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வலிமார்களுடைய கபரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரத்துல் வாக்கியாவில் இறைவன் சொல்கிறான், வலா உக்ஸிமு பிமவாக்கிஇன் நுஜூம், சந்திரங்கள் விழுந்திருக்கின்ற இடத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்றான். இதற்கு ரூஹுல் பயான் என்ன சொல்றாங்க? வலிமார்கள் நுஜூம்னா நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் விழுந்திருக்கின்ற இடத்தின் மீது சத்தியமாக. அப்ப அவுலியாக்கள் எல்லாம் உலக மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அந்த வழிகாட்டக்கூடிய அவர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் சஹாபிகளை பத்தி சொல்லும்போது சொல்லலையா, அஸ்ஹாபி கண்ணுஜூம், என்னுடைய சஹாபிகள் விண்ணிலே கண் சிமிட்டி சிரிக்கின்ற விண்மீன்களை போன்றவர்கள் என்று சொன்னார்களே, அதுபோலதான் அவுலியாக்கள். அவுலியாக்கள் உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி அவர்கள் ஓரிடத்திலே அலா இன் அவுலியா அல்லாஹ் லா யமூத்துன் பல் யன்கலிபுன மின் தாரன் இலா தார், அவங்க மரணித்து போவதில்லை, ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டிலே போய் இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப வலிமார்களை அவர்களுடைய கபரை நாம் சந்திப்பது உண்மையில் அவர்களை சந்திப்பதே ஆகும். எகிப்து நாட்டில ஹதரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபர் இருக்குது. அவங்க யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எகிப்து நாட்டினுடைய கவர்னராக, மிஸ்ர் நாட்டு கவர்னராக நியமனம் செய்யப்பட்டவர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னர் நான் அவங்கள போய் மிஸ்ர் நாட்டில் தியாரத்து பண்ணேன். இதற்கு முன்னர் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஜாமியுல் கராமத் என்ற கிதாப் இருக்கிறது. அந்த கிதாபிலே அவர்களுடைய ஒரு விஷயம் எழுதுகிறார்கள். ஒரு மனிதன் அந்த பள்ளிக்குள்ளே, மிஸ்ர் நாட்டு பள்ளிக்குள்ளே வந்து அங்கே இருந்த ஒரு ம மனிதரிடத்தில் ஹதரத்து அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபர் எங்கே இருக்கிறது கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு அங்கே இருந்தவர்கிட்ட கேட்டார். இந்த மனிதர் ஜியாரத் செய்வதற்காக அங்கே இருந்தவரை எழுந்து சென்று காட்டியிருக்கலாம், அல்லது கையால் சுட்டி காட்டி அதோ அதுதான் அந்த அம்ர் இப்னு ஆஸ் பெருந்தகையினுடைய கபர் என்று சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லாம காலை நீட்டி அதோ பார் அப்படின்னு இவர் காலை நீட்டி காட்டினாரா, அதோடு அப்படி காலை அப்படியே நின்று அதுக்கு பிறகு அவர் காலை மடக்கவே முடியவில்லை சாகுற வர என்று ஜாமியுல் கராமத்தில் எழுதுறாங்க. இப்ப இந்த சம்பவத்திலிருந்து என்ன தெரிகிறது? வலிமார்களுடைய கபரை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் புனிதமான கைகளை கொடுத்திருக்கிறான். அந்த கையை வச்சு சுட்டி காட்டாம காலை நீட்டி அவமரியாதை செய்த காரணத்தினால் அவருக்கு தண்டனையை சாகிற வரை அந்த காலை மடக்க முடியாமலே அல்லாஹ் ஜல்ல ஷவுனுவத்தாலா ஆக்கிவிட்டான் என்றால் அப்ப வலிமார்களுடைய கபருக்கு எவ்வளவு பவர் இருக்கிறது. அதே ஜாமியுல் கராமத்துல ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கபரை பத்தி ஒரு செய்தியை எழுதுறாங்க. சொர்க்கத்தின் தலைவி, நபியின் புதல்வியின் மூத்த பெருமகன் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு வபாத்தாகி அவர்கள் கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் ஒரு பொறாமைக்காரன், இப்ப சஹாபிகளுக்கும் இருந்திருக்கிறாங்க, நபிமார்களுக்கே பொறாமைக்காரன் இருந்திருக்கிறாங்க. ஒரு பொறாமைக்காரன் ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபருக்கு மேலே உட்கார்ந்து மலம் கழித்து விட்டான். என்ன ஆனது? அன்று முதல் அவன் தினசரி நாய் குரைத்ததை போல் குரைத்து கொண்டிருந்தானா.
அவன் செத்த பிறகு அவனை கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் தினசரி ஒரு முறை நாய் ஊளையிடும் போது கபருக்குள்ளே இருந்து ஊளையிடும் சத்தம் அவனது கபருக்குள்ளே இருந்து வந்தது என்று ஜாமியுல் கராமாத்திலே எழுதுகிறார்கள். பாருங்கள், அப்ப வலிமார்களுடைய கபர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய மரியாதை வைத்திருக்கிறான். அந்த மரியாதையை அவன் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அவன் அங்கே சென்று அசுத்தத்தை செய்த காரணத்தினால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை நாய் போல ஆக்கிவிட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். தங்கைக்குரிய பெருமக்களே, இதெல்லாம் எதற்காக சொல்ல வந்தேன்? இந்த நவீன காலத்திலே சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட எந்த இயக்கத்திலும், அது தௌஹீது ஜமாத்து, தப்லீக் ஜமாத்து, வேற எந்த இயக்கத்திலும் சரி, அவுலியாக்களே கிடையாது. அந்த குழப்பவாதிகள் தான் இருக்கிறார்கள். அப்ப யார ரசூலல்லா என்று சொல்வது, யா ஹாஜா என்று சொல்வது, அவன்லாம் வஃபாத்தாகி ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன, நீங்க இந்த கடையனூர்லேருந்து சொன்னா அவங்க காதுல எவ்வளவா போகுது அப்படின்னு சொல்லி பொதுமக்களை ஈஸியா மடக்கிறது. ஒன்றும் தெரியாத பொதுமக்கள் நான் சொல்றது சரிதானேன்னு ஏற்றுக்கொள்கிறான். இதற்கு ஒரு அருமையான பதிலை சொல்லி முடிக்கிறேன். அதுல தன்னலி வள்ளல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காபாவை கட்டி முடித்த பின்னர் அல்லாஹ் சொன்னா, இப்ராஹிமே, மக்களை ஹஜ்ஜிக்காக அலையுங்கள் என்றான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நானும் என்னுடைய அருமை திருமகன் இஸ்மாயில் ரெண்டு பேர் தான் இங்க இருக்கோம், நாங்க யாரை போய் அழைக்கிறது? அப்ப அல்லாஹ் சொன்னா, மனிதர்களே ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று சொல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, அதை செய்யுங்கள் என்றான். உடனே அபு குபைஸ் மலையின் மீது ஏறி, யா அஜ்ஜுஹன்னாஸ் இன்னல்லாஹ யதூக்கு ஹஜ்ஜி ஹஜ்ஜோ, மலைக்கு மேலே ஏறி நின்னு வலது இடது முன்னால் பின்னால் நான்கு திசைகளும் சொன்னார்கள். மனிதர்களே, அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் எல்லோரும் ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று சொன்னதும் லப்பைக்கு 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 அப்படின்னு அவங்க காதுகள்ல சத்தமிட்டு கேட்டது. யாரு? இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு நபர்களுடைய காதுகளிலும் சத்தம் கேட்கிறது. எங்கிருந்து சத்தம் வருகிறது என்றால், யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தக்தீரில் இருக்கிறதோ அந்த காலத்திலே அந்த மனிதர்கள் பெற்றோரின் முதுகந்தண்டிலும் தாயின் கருவறையிலும் இருந்தவர்கள். அதுவரை உலகத்தில் பிறக்காமல் ஆலமுல் அருவாகலே இருந்த அத்தனை நபர்களும் இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சொற்களுக்கு லப்பைக்கு லப்பைக்கு என்று பதில் கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் தாலா இந்த இப்ராஹிம் நபியுடைய குரலை கோடான கோடி மக்களுக்கு இறைவன் என்ன செய்கிறான்? சேர்த்து வைக்கிறான். அதுபோல நாம் யா கௌசுல் ஆலம், யா ஹாஜா அஜ்மீரி, யா ரசூலல்லாஹ் என்று கூப்பிடுவது நம்முடைய பொறுப்பு. இந்த குரலை அவர்களுடைய காதுகளில் சேர்த்து வைப்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பு.
இப்போது நான் இங்கே பேசுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தாலா காதை செவிடாக்கி விட்டால் நவுதுபில்லா அல்லாஹ் காப்பாற்றணும், கேட்காது. அல்லது நீங்கள் கவனம் திசை திரும்பி எங்கோ கவனம் செலுத்தி கொண்டிருந்தாலும் நான் என்ன மணிக்கணக்கில் பேசினாலும் உங்களுக்கு தெரியா. அப்ப அல்லாஹ் குரலை சேர்த்து வைக்கிறான். அந்த சேர்த்து வைக்கின்ற அந்த குரலை கேட்கின்ற ஆற்றலை வலிமார்களுக்கும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா கொடுத்திருக்கிறான். இப்ப இப்ராஹிம் நபியுடைய குரலை சாதாரண மனிதர்கள் கேட்டிருக்கும் போது, சாதாரண மனிதர்கள் நாம் அழைக்கும் போது நபிமார்கள் கேட்க மாட்டார்களா? இப்ராஹிம் நபியுடைய குரலை பெற்றோர்களுடைய முதுகந்தண்டிலும் கருவறையிலும் இருந்தவர்கள் அந்த காலத்தில், இன்னமும் துன்யாவிலே பிறக்காமல் ஆலமுல் அர்வாகில் இருந்தவர்களெல்லாம் கேட்டார்கள் என்னும் போது, இந்த சாதாரண மனிதர்களை விட நபிமார்கள் அவுலியாக்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள். அவர்களை நாம் எங்கிருந்து யா முஹையத்தீன் யா ஹாஜா அஜ்மீரி என்றால் அந்த மனித புனிதர்கள், மனிதர்கள் மாணிக்கங்கள் ஏன் கேட்க முடியாது? அல்லாஹ் கேட்க வைக்கிறான். இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் இந்த தப்லீக்காரன் தௌஹீதுக்காரன்லாம் மக்களை போட்டு குழப்பிட்டு இருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த குழப்பங்களை விட்டு நம்மையும் நம்முடைய சந்தானங்களையும் இங்கே வலிமார்களை தியானம் செய்து வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை நபர்களுடையும் அத்தனை நபர்களுடைய பிள்ளைகள் பெற்றோர்களையும் இந்த குழப்பவாத கூட்டத்திலிருந்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா காப்பானாக. வாசு தாபானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.